Hi guys, happy noon to all. நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சிம்பிளாக சூப்பராக சுவையாக mutton gravy எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது வந்து பேச்சுலர்ஸ் மட்டன் கிரேவின்னு கூட சொல்லலாம். இது டக்குன்னு டென் மினிட்ஸில் செஞ்சிடலாம். அந்த டேஸ்ட்டும் கூட நல்லா இருக்குது. கண்டிப்பாக இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் அடிக்கடி இந்த டைப்லேயே நீங்கள் செய்வீங்க. திடீர்னு கெஸ்ட்டுக்கு வீட்டுக்கு வந்துட்டாங்க, சரி நான்வெஜ் செய்யலான்னு நினைப்போம். சரி ஐயோ நான்வெஜ் செய்யறதுக்கு ரொம்ப லேட் ஆகுமே அப்படின்னால நீங்கள் நினைக்க வேண்டாம். இந்த டைப்பில் செய்யுங்க, டென் மினிட்ஸ்லேயே செஞ்சிடலாம். அண்டு சூப்பராகவும் இருக்குது, சுவையாகவும் இருக்குது. பேச்சுலர்ஸ்க்கெல்லாம் ஏற்ற டிஷ் இது. கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கிரேவி வந்து நாம் இன்னைக்கு வந்து குக்கரில் தான் செய்ய போகிறோம். குக்கர் வச்சுட்டு குக்கர் சூடானது கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். செக்கில் ஆட்டின எண்ணெய் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுங்கள். செக்கில் ஆட்டின கடலெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானது அதில் வந்து கடுகு, சோம்பு, பட்டை, கிராம்பு போட்டு நம்ம தாளித்து விட்டுக்கலாம். கடுகு வந்து நல்லா பொரியணும். பொரியாததுக்கு முன்னாடி நாம் வெங்காயத்தை போடக்கூடாது. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் தான் போடணும். இப்போ கடுகு நல்லா வெடிக்குது. வெடித்ததுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இந்த மூணையும் போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் வந்து பொடியை நறுக்கி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். நீங்கள் வந்து சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணலாம். இல்லை டைம் ஆயிருச்சு அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டுமே நல்லா தான் இருக்குது. சரி நான் டைம் இருக்குதுன்னு சொல்லிட்டு சின்ன வெங்காயம் போட்டேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இதில் வந்து நம்ம இன் நிறைய இன்க்ரீடியன்ட் சேர்த்த மாட்டோம், ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போகணும். அது வரைக்கும் நல்லா எண்ணெயில் வந்து வதங்க விட்டுருங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அது கொஞ்சம் நேரம் வதங்கினதுக்கப்புறம் பச்சை வாசம் போனதுக்கப்புறம் தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி சேர்த்தி நாம் கலந்து வச்சுக்கலாம். நான் இன்னைக்கு அரை கிலோ தான் செய்கிறேன், அதனால தான் கொஞ்சம் சின்ன தக்காளியே போட்டிருக்கிறேன். நீங்கள் ஒரு கிலோ அந்த மாதிரி எடுத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸ் தக்காளி எடுத்து போட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வணங்கட்டும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கதையோட ஹீரோவை போட்டுடலாம். மட்டன் வந்து மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சிருக்கிறேன். தண்ணி நல்லா பிழிஞ்சு எடுத்துட்டு மட்டன் போட்டுக்கலாம். மட்டன் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
மட்டன் இப்போ நம்ம நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மஞ்சப்பொடி சேர்த்திக்கலாம். நான் நான்வெஜ்ஜுக்கு எப்போவுமே மஞ்சப்பொடி கொஞ்சம் அதிகமாக தான் சேர்த்திக்குவேன். அதனால தான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. இப்போ நல்லா கலந்துட்டு இப்போ மட்டனுக்கு தேவையான உப்பு சேர்த்திக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாக எப்போ நான் எப்போ சமையல் செய்யும் போது உப்பு வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்தி பண்ணுங்க. நம்மளுக்கு பத்தலைன்னா கடைசியில் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நிறையா போட்டுட்டோம்னா அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாது, டிஷ்ஷே வேஸ்ட் ஆயிரு. அதனால் எப்போவுமே வந்து உப்பு வந்து கொஞ்சம் லை கொஞ்சம் கம்மியாகவே போட்டுக்குங்க. அப்புறம் வெ கறி வெந்ததுக்கப்புறம் டேஸ்ட் பார்த்துட்டும் கூட நாம் சேர்த்திக்கலாம். மேக்ஸிமம் கல் உப்பு யூஸ் பண்ணுங்க நான்வெஜ்ஜுக்கெல்லாம். இப்போ கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம், நல்லா வணங்கட்டும். ஒரு த்ரீ மினிட்ஸ் ஆயாச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். நல்லா வதங்கிருச்சு. மசாலாவோட எல்லாம் கலங்கி மட்டன் கலரே மாறிடுச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து மல்லித்தூள் போட்டுக்கலாம். மல்லித்தூள் மிளகாய் போட்டு நாங்கள் மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கிறோம், அந்த பொடி போட்டுக்கலாம். இந்த பொடி உங்ககிட்ட இல்லைன்னா கடையில் வாங்கின மல்லித்தூள் கூட சேர்த்திக்கலாம். எல்லாம் ஒரே டேஸ்ட்டாக தான் இருக்குது. கொஞ்சமாக கரம் மசாலா போட்டுக்கலாம். மட்டன் மசாலா கொஞ்சம் லைட்டாக தான் போட்டிருக்கிறேன். சும்மா லைட்டாக அந்த வாசனைக்காக போட்டுக்கலாம், நிறையெல்லாம் போட வேண்டியது இல்லை, லைட்டாக போட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் வந்து நாம் வந்து துருவி வச்ச தேங்காயும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலாவை நல்லா கலந்து விட்டுட்டு கறிக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம குக்கரில் வேக வைக்கிறங்காட்டி தண்ணி கொஞ்சம் கம்மியாகவே ஊற்றுனாவே போதும். ஏன்னா மட்டன்லேருந்தே தண்ணி விடு நிறையா. அதனால் வந்து லைட்டாக அந்த மட்டன் வந்து மூழ்கி மூழ்காதே மாதிரி இருக்கிற மாதிரி நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ மூடி வச்சுக்கலாம். விசில் வரட்டும். மூணு விசில் நாலு விசில் விடுங்க, கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி வந்து மட்டன் பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக வெட்டியிருந்தாங்க, அதனால் நான் நாலு விசில் விடுறேன். உங்களுக்கு ரொம்ப பொடியாக வெட்டியிருந்தாங்கன்னா மூணு விசில் போதும். நாலு விசில் விட்டுக்குங்க, அப்போ தான் மட்டன் நல்லா வேகு. இப்போ விசில் அடங்கிருச்சான்னு பார்த்துக்கலாம். விசில் நல்லா அடங்கிருச்சு. விசில் அடங்கினதுக்கப்புறம் தான் திறக்கணும், ஏன்னா அந்த ப்ரெஷரில் தான் மட்டன் குக் ஆகும். விசில் நல்லா இறங்கிருச்சு. இப்போ நாம் திறந்து பார்த்துக்கலாம். நல்லா சூப்பராக ரெடி ஆயிருச்சு. உங்களுக்கு வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வேண்டாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நேரம் திறந்து வச்சிங்கன்னா, அடுப்பை வச்சு திறந்து வச்சிங்கன்னா தண்ணி வந்து சுண்டிரு, கொஞ்சம் ட்ரை டைப்பில் வந்துடும். நான் வந்து இன்றைக்கி வந்து ரைஸ் கூட சாப்பிட்றங்காட்டி கொஞ்சம் கிரேவி டைப்பில் இருந்தால் தான் நல்லா இருக்குங்கிறங்காட்டி நான் அப்படியே விட்டுட்டேன். இந்த டைப்பே நல்லா இருக்குதுன்னு விட்டுட்டேன், பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குன்னு. லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி நம்ம இறக்கி வச்சுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சுவையான mutton gravy ரெடி ஆயிடுச்சு. இது ரைஸ் கூட, சப்பாத்தி கூட, தோசை கூடலாம் சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டென் மினிட்ஸ்லேயே சிம்பிளாக சூப்பராக சுவையாக bachelors mutton gravy ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணிவிட்டு கண்டிப்பாக எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், பாய் கைஸ். நம்ம இன்னொரு வீடியோவில் இன்னொரு டிஷ்ஷெல்லாம் நம்ம பார்க்கலாம்.